உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
தமிழகத்தில் போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம், பொதுமக்கள் கடும் அவதி. போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் திருச்சியில் கடும் போக்குவரத்து பாதித்ததால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். திருச்சியில் போக்குவரத்து தொழிலாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன் ஒரு பகுதியாக திருச்சியில் சுமார் 80% போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். திருச்சியில் பல்வேறு பணிகளுக்காக பேருந்து பயன்படுத்தும் பொதுமக்கள் இவ்வேலை நிறுத்தத்தால் கடும் அவதியடைந்துள்ளனர். அரசு உடனடியாக தங்களது கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் எனவும் தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அரசு உடனடியாக கவனத்தில் கொண்டு பொதுமக்கள் நிலையையும் கருத்தில் கொண்டு உடனடியாக இந்த வேலை நிறுத்தத்தை கருத்தில் கொண்டு அனைத்து தொழிற்சங்கத்தையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என போக்குவரத்து தொழிலாளர்கள் அரசை கேட்டுக்கொண்டுள்ளனர். இதில் கட்சி பாகுபாடின்றி அனைத்து தொழிற்சங்கத்தினரும் கலந்து கொண்டுள்ளனர். இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் மத்திய சங்க செயலாளர் வர்மராஜ், டிப்போ தலைவர் தனசேகரன், செயலர் சோமசுந்தரம், பொருளாளர் காமராஜ் மற்றும் அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகள் ரங்கநாதன், பாபு, CITU சங்க சார்பில் முருகன், பிரபு ஆகியோர் கலந்து கொண்டனர். மற்றும் ஓய்வு பெற்ற தொழிற்சங்க நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.
வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம். போக்குவரத்து தொழிலாளர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள், ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள், வேலை நிறுத்தம் வெல்லட்டும், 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 வெல்லட்டும். போக்குவரத்து தொழிலாளர்களின், போக்குவரத்து தொழிலாளர்களின் ஆறு அம்ச கோரிக்கைகளை, ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடக்கின்ற, வலியுறுத்தி நடக்கின்ற வேலை நிறுத்தம் வெல்லட்டும், வேலை நிறுத்தம் சிறக்கட்டும்.
போக்குவரத்து தொழிலாளியையும் ஓய்வு பெற்ற தொழிலாளி இதர சங்கங்களும் 26 சங்கங்கள் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை, இந்த வேலை நிறுத்த போராட்டத்தை நள்ளிரவு 9ஆம் தேதியினுடைய நள்ளிரவிலிருந்து ஆரம்பிச்சிருக்கு. 22,000 பேருந்துகள் இருக்குது. 19,000 பேருந்துகள் தான் ஓடுதுன்னு சொல்கிறாரு மந்திரி. ஆனால் 19,000 பேருந்துகள் ஓடலை. பர்சன்டேஜ் அடிப்படையில் ஓடக்கூடிய 38 மாவட்டங்களில் சில மாவட்டங்கள் மட்டும் குறிப்பிட்டு பர்சன்டேஜ் அடிப்படையில் ஓடுதுன்னு ஒரு பொய்யான ஒரு வாக்குறுதியை மந்திரி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. சுமூகமான பேச்சுக்கும் தொழிலாளர் நல சங்கத்தின் நலனை கருதும் அரசுன்னு சொல்கிறாரு. அப்படியான பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டு நல்ல முடிவுக்கு வந்திருக்கணும். அவங்க வரல. எங்களுடைய கோரிக்கை ஒரு 6 அம்ச கோரிக்கை. அந்த 6 அம்ச கோரிக்கையில் ஓய்வு பெற்ற அமைப்பில் இருக்கக்கூடிய 98 மாதங்களாக தரப்படாமல் இருக்கக்கூடிய டிஏவையும் அகவலைப்படை தமிழில் சொன்னோம். அந்த அகவலைப்படை கொடுத்துடணுங்கிறதுக்காக தான் தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். ஏற்கனவே நீதிமன்ற தீர்ப்பு அவமதிப்பு அடிப்படையில் மேற்கொண்டு இந்த அரசாங்கம் வழக்கை உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போயிருக்குது. இதுக்கு நடுவில் இப்போ தொடர்ச்சியாக பணியில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு டிஏ கொடுக்கப்படாமலும் ஒப்பந்த அடிப்படையில் ஒப்பந்தம் போட வேண்டிய பணப்பலன்கள் எதுவும் கிடைக்காமலும் இருக்குது. அதன் அடிப்படையில் தான் இந்த ஆரம்பித்த கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் இங்கே வச்சுக்கிட்டு இருக்கிறோம். வாரிசுதாரர்கள் கிட்டத்தட்ட 6000 பேர் இறந்துருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னும் கொடுக்கல. அவங்க ஏற்கனவே பணியிலிருந்து விபத்தின் காரணமாக இறக்கப்பட்டவங்க. 20,000 பேருக்கு பணியிடங்கள் காலியாக இருக்குது. இந்த சூழலில் எல்லா வண்டியும் ஓடுதுன்னு அமைச்சர் சிவசங்கர் மந்திரி ஒளிப்பதிவு செஞ்சு அந்த ஒளிப்பதிவு வந்து டிவியில் போடப்பட்டிருக்கு. இது பொய்யான தகவல். 19,000 வண்டிகளில் ஏற்கனவே 3000 வண்டி முட்டுக்கட்டப்பட்டிருக்கு. 20,000 பேர் தொழிலாளி இன்னும் தேவைப்படுறான் தொழிலாளி வண்டி ஓட்டுறதுக்கு. இந்த சூழலில் தான் வேலைநிறுத்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ச்சியாக செய்ய இருக்கிறோம்.
அரசு வேலை நிறுத்தம் போராட்டம் நடத்தினா கூட பொங்கலுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும்னு வந்து அரசு சொல்லியிருக்கு. அது எப்படி அது இயங்கும்?
அரசு பொங்கலுக்கு சிறப்பு பேருந்து இறங்குறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஏற்கனவே இதை போன்ற போராட்டங்களில்
அரசு தாங்க சொல்லணும். நமக்கு நாங்க தான் சாக்கிங் சொல்றோம், எங்களால ஓட்ட முடியாதுங்கிறோம். அது அரசு தானே
இல்லை, யூஸ்வலாகவே வண்டி ஓடுறது இல்லை. நார்மலான யூஸ்வலாக ஓட்டும்போதே வண்டி பொய்யான வாக்குறுதிகளை.
அரசு வந்து தன்னுடைய அரசியல் லாபம் கருதி, அரசியல் ஆதாயம் கருதி பொய்யான வாக்குறுதிகளை தான் கொடுக்குறாங்க. உண்மையாக பேசணும்னா இந்த 26 சங்கங்கள் அமைப்புகளோட சுமூகமான பேச்சுவார்த்தைக்கு வந்தால்தான் இந்த 4 நாட்களுக்குள்ளார ஓடுறது மிக கஷ்டம். இந்த 4 நாட்களுக்குள்ளார இவங்க இந்த தொழிலாளர் நலன் கருதி இந்த நல்ல முடிவுக்கு வந்தால ஒழிய இது தொடரும் இந்த போராட்டம் என்கிறது ரிட்டையர்மெண்ட் ஓய்வு பெற்ற ரிவா சங்கத்தின் சார்பாக நகர கிளையினுடைய பொறுப்பாளராக செயலாளராக இருக்கக்கூடிய தோழர் செல்வகுமார் பேசிக்கொண்டிருக்கிறார். முடிக்கிறேன்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.